வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் மதுசூதனன், திருவள்ளுவர் கல்விக்கூடத்தில் இருந்து. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ், அதில் இயல் 1 மொழி அப்படிங்கிற பிரிவிலிருந்து பார்க்குறோம். இயல் 1 அமுத ஊற்று. அமுத ஊற்றுன்னா என்ன? அமுதம் மிகவும் சுவையான, நம்முடைய ஆயுட்காலத்தை அதிகரிக்கக்கூடிய, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அமுதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊற்று போன்ற, அந்த அமுதத்தின் ஊற்று போன்று ஒரு பெரிய ஒரு தண்ணி ஊற்று எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமுத ஊற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இதில் மொழி அப்படிங்கிறதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி, மொழி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்? நாம் நம்மளுடைய அடையாளத்தை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதும் தெரிவிக்கிறதும் மொழி மிக முக்கியமானது. நம்ம மொழியை மறந்துட்டா எல்லாமே மறந்துட்டதா அர்த்தம். அதனால் நம்ம மொழியை மறக்க வேண்டாம். நம்மளுடைய தாய்மொழியானது மிக முக்கியமானது. அதில் தமிழ் மொழி என்றும் போற்றுதற்குரியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். மொழி அப்படிங்கிற பிரிவிலிருந்து அன்னை மொழியே அப்படின்னு நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய கவிதை தொகுப்பு, அவருடைய தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு வேண்டுகோள் திருவள்ளுவர் கல்விக்கூடத்தின் சார்பாக. எந்த பாடம் நீங்கள் கற்றாலும், அது ஆங்கிலம், தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் எது கற்றாலும் புத்தகத்திற்கு பின்னாடி இருக்கிறத மட்டும் படித்து நீங்கள் மதிப்பெண் நோக்கத்தில் படிக்க வேண்டாம். ஒவ்வொரு இன்ச், ஒவ்வொரு வரியாக புத்தகத்துக்கு உள்ளிருந்தே, உதாரணம் ஒரு பாடம் இருக்குன்னா அது உள்ள முதல் பக்கத்திலிருந்தே நீங்கள் படிச்சுட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று ஒரு நிறைந்த கற்றல் திறனோடு நீங்கள் வெளியில் வருவீங்க. சரி, இன்றைக்கி நம்ம அன்னை மொழியே அப்படிங்கிற பாவலர் பெருஞ்சித்திரனாருடையதை பார்க்கலாம். நுழையும் முன் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள். சின்ன குழந்தை சிரிச்சா எப்படி இருக்கும்? ரொம்ப அருமையாக இருக்குங்களே, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க போல இருக்கும் இல்லையா? அப்பேற்பட்டவள் யாரு? அன்னை, தமிழ் அன்னை. நம்ம தமிழ் அன்னையை, அந்த தமிழ் மொழியான நம் மொழியை நம் அன்னையாக கூறுகிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள். பழுத்த நரையின் பட்டறிவுன்னா என்ன? ஒரு முதுமையானவர் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பார் படித்தவர். அப்பேற்பட்டவள். வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள். வானம் ஸ்கைக்கும் மண்ணுக்கும் லேண்டுக்கும், வானம் பூமிக்கும் இடைப்பற்ற அந்த அந்த அளவிற்கு அந்த தொலைவுக்கு யாவற்றையும் கவிதையாக கொண்டவள் யாரு? தமிழ் அன்னை. உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள். உணர்ந்து கற்றால், அதை நல்லா உள்வாங்கி உணர்ந்து புரிந்து கற்றால் கல் போன்ற மனசையும் கற்கண்டாக மாற்றுபவள். அறிவை பெருக்குபவள். நம்மளோட அறிவை என்ன பண்றவ? பெருக்குபவள். அன்பை வயப்படுத்துபவள். நம்ம அன்பை வயப்படுத்துபவள். செப்புதற்குரிய அவள் பெருமையை போற்றுவோம். சொல்லுவதற்கு அடங்காத, சொல்லிக்கொண்டே போகலாம்ங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அவளுடைய பெருமையை நாம போற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பாருங்க, உள்ள போகலாம். அழகார்ந்த செந்தமிழே. அதுல முதல் இரண்டு பத்தி உங்களுக்கு மனப்பாடமாக கொடுத்துருக்காங்க. அதனால மனப்பாடம் பண்ணிக்கிங்க, நான் ரொம்ப அழகா இருக்கும். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, என்னுடைய அன்னை மொழியே அழகு வாய்ந்த செந்தமிழே, செம்மையான எல்லா வளமும் கொண்ட செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, பழமைக்கும் பழமை வாய்ந்த நறுங்கனியே, ஃப்ரூட் அப்படி சொல்றாரு. பழமைக்கெல்லாம் பழமை, உண்மை தானே. தமிழ் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுனா நம்முடைய எல்லா பழமையும் எல்லா நன்மையும் கொண்ட ஒரு நூல் தானே. அதில் மருத்துவம் இருக்குது, அறிவியல் இருக்குது, கலை இலக்கியம் எல்லாமே நமக்கு இருக்குது. அந்த மொழியை தமிழ் அப்படின்னு சொன்னால் கூட நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்குங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய விஷயம் இருக்குது, அதை அப்படி சொல்கிறாரு. நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே. என்ன சொல்றாரு? கன்னி குமரி அப்படிங்கிறது குமரி கண்டம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது இப்போ இந்திய பெருங்கடல்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வரைக்கும் நீண்டிருந்த ஒரு பரப்பளவு. நான் உங்களுக்கு அதோடைய டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதை நம்ம அங்கே என்ன சொல்லியிருக்காரு? கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, ஒரு பேரரசாக விளங்கியவளே தமிழ். அடுத்தது தென்னன் மகளே. யாரு தென்னன் மகளேன்னா? பாண்டிய மன்னனுடைய மகளேங்கிறார். ஏன்னா பாண்டிய மன்னர்கள் நிறைய இலக்கியங்கள் உருவாவதற்கும் அதற்கான வளர்ச்சிக்கும் பெரும்பாடுபட்டவர்கள். சங்க இலக்கியங்கள் எல்லாத்தையும் படைப்பதற்கு பல புலவர்களுக்கும் பல ஞானிகளுக்கும் பலதரப்பட்ட உதவி புரிந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டிருந்தவர்கள் தான் பாண்டியர்கள். அவர்களுடைய மகளேங்கிறார். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே. திருக்குறள் தந்த ஒரு மாண்பு மிகு பெரும் புகழை, திருக்குறள் எவ்வளவு புகழ் வாய்ந்தது, அதை போன்ற மாண்புகளே. இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே. 10 பாட்டு, 8 தொகை, இதே மாதிரி எல்லா இலக்கியத்தோடும் ஒரு கம்பேரிங் பண்ணி ஒரு உவமையாக ஒரு இதாக கொடுத்து சொல்கிறாரு. மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே. மண்ணும் சிலம்பேனா என்ன? சிலம்பை பற்றி எது பாடுது? சிலப்பதிகாரம். அதை சொல்கிறார். மண்ணும் சிலம்பே, இன்று வரையில் அழியா புகழ் கொண்ட சிலப்பதிகாரமே, மணிமேகலை வடிவே, மணிமேகலையின் வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவமே. உன்னை நாங்கள் என்ன செய்கிறோம்? உன் நினைவுகளை எங்களுடைய முடி, எங்கள் தலையை வணங்கி என்ன பண்ணுறோம்? வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த இரண்டு பத்தி மனப்பாட செயலில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செப்பரிய நின் பெருமை, செப்பரிய நின் பெருமை செந்தமிழே உள்ளுயிரே, செப்பரிய நின் பெருமை எந்தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை தெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே அப்படிங்கிற அவர் சொல்கிறாரு. இந்த பாடல் வந்து எதில் வருது அப்படின்னா, கனிச்சாறு அப்படிங்கிற ஒரு படைப்பு, பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய படைப்பிலிருந்து வருது. செழுமை மிக்க தமிழே, அந்த பத்திக்கு பொருள், இரண்டு பத்திக்கான பொருள். நிறைய வளம், ஏகப்பட்ட லிட்ரேச்சர், ஏகப்பட்ட விஷயங்கள், கவிதை, தொன்மை நூல்கள்னு ஏகப்பட்ட விஷயத்த சொன்ன படைப்புகள், கல்வெட்டுகள், பெரும் பெரும் கட்டடக்கலைகள் எல்லாமே தமிழுக்காக பண்ண அவ்வளோ செழுமை மிக்க தமிழே, எமக்குயிரே, என்னுடைய உயிரே, நம்முடைய உயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைகளை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு தான் விரித்துரைக்கும், உன் பெருமையை என் நாக்கு எப்படி தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறார். பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, பழமையான பெருமையும் தனிமையான யுனிக்னஸ் சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்றுமொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழறையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. வேற்றுமொழிக்காரன் நம்ம புகழ்றான்ல, அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பற்ற, தமிழ் பற்ற கொடுக்குது அப்படின்னு சொல்றார். எம் தமிழ் தனித்தமிழே, தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று. ஒரு வண்டு என்ன பண்ணுது? தாமரையில வந்து தேனை குடிச்சு நல்லா சந்தோஷமா அப்படி படபடபடன்னு போகும் இல்லையா, அந்த மாதிரி என்னுடைய பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உன்னை படித்து தெரிஞ்சு உள்ளத்தில் கனல் மூல, அப்படி ஒரு நெருப்பு மாதிரி இப்படி கனல் மூல உன் பெருமை எங்கும் முழங்குகின்றோம். உன் பெருமை என்ன பண்ணுறோம்? எல்லா பக்கமும் சொல்கிறோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி தமிழில் என்ன இல்லை, என்ன இருக்குன்னு கேட்கக்கூடாது, என்ன இல்லைன்னு தான் நம்ம கேட்கணும். அந்த அளவுக்கு இலக்கியமும் படைப்புகளும் பாக்களும் ஏக மருத்துவம், அறிவியல், கல்வி எல்லாமே தமிழில் இருக்குது. அதை நம்ம தேடி எடுத்து அப்படி ஒருங்கிணைச்சு இன்டகிரேட் பண்ணி நம்ம கற்றுறோன்னா நம்மளை மாதிரி ஆகச்சிறந்த கல்வியாளர்கள் யாருமே கிடையாது. அதனால் நாம் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்குள்ள ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, பாக்ஸ் மாதிரி. என்னன்னா, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். எப்படி சாகர தருவாயில் கூட தமிழ் படித்து கொண்டு சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் அவருடைய சாம்பலும் தமிழ் மனம் கொண்டு தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்றார். புரியுதுங்களா? இதை சொன்னவர் கா. சச்சிதானந்தன் அங்க கொடுத்துருக்கு. சரிங்களா? அடுத்தது போலாமா? நூல்வெளி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஒரு நிமிஷம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிற பேரு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு அவருடைய அடைமொழி. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, பா அப்படின்னா கவிதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ பாவலரேறு அப்படின்னா ஆகச் சிறந்த கவிஞர், ஆகச்சிறந்த பா இயற்றுபவர். அதனால பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்றாங்க. கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இரு வேறு தலைப்பு, நம்ம ரெண்டு தலைப்பாக பார்த்தோம் இல்லைங்களா, அன்னை மொழியோடைய இது. அதே மாதிரி ரெண்டு வேற வேற தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். அப்போ பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? மாணிக்கம், துரை மாணிக்கம். சரிங்களா? அடுத்தது இவர் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது மக புகுவஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. தமிழுக்கு கருவூலமாக அமைஞ்சு இவருடைய மெய்ப்பொருளுரை, திருக்குறளுக்கு மெய்ப்பொருளுரை ஆற்றியிருக்காரு. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. எல்லாமே எல்லா நாட்டுடைமையாக மாற்றிருக்காங்க. நாட்டுடைமையாக எல்லாருக்கும் சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமாக நீங்கள் நான் சொல்கிறது என்ன, திருவள்ளுவர் கல்விக்கூடத்தின் சார்பாக சொல்கிறது என்னென்னா, எந்த பாடமாக இருந்தாலும் மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம் எதுவாக இருந்தாலும் கணிதத்தை வந்து நல்லா நீங்கள் ஒரு முறை புரிஞ்சுக்கிட்டு நல்லா போட்டு பார்க்கணும், சால்வ் பண்ணி பாருங்கள், எல்லாம் அப்படி பண்ணுங்கள். அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமாக இன்ச் பை இன்ச் புத்தகங்களை ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக படிங்க. அப்படி படிக்கிற கஷ்டம் நினைக்காதீங்க, அதுதான் இருக்கிறதுலே சுலபமானது. ஒரு கணிதம் எடுக்கிறீங்கன்னா முதல்ல இன்ட்ரொடக்ஷன் போட்டு தீரியெல்லாம் கொடுத்துருப்பான் பாருங்கள். ஒரு சும்மா ஒரு பக்கம் பக்கமாக நிறைய கண்டென்ட் கொடுத்துருப்பான், சென்டென்ஸ் கொடுத்துருப்பான், அதையும் படிங்க. அப்போ உங்களுக்கு புரியும் உள்ளே என்ன வருது அப்படின்னு. அப்புறம் நீங்களே கணிதத்தை சால்வ் பண்ண, அதாவது அதை தீர்வு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தமிழ் நம்ம தாய்மொழி, அதுக்கும் ஆங்கிலம், அப்புறம் கணிதம், சமூக அறிவியல், அறிவியல் எல்லாத்துக்கும் அந்த நோக்கத்தை பின்பற்றுங்க. சரிங்களா அன்பு மாணவர்களே? சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் கொஞ்சம் தகவல்களை சேர்த்தே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.